ஹை ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன் என்னென்னா நான் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும் போதே நல்லா ஞாபகம் இருக்குது ஸ்கூல்கெலாம் போகல அப்போ நெய்ப்பல்ஸ் வைக்கணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ மாதிரிலாம் அப்போலாம் இல்லைங்க இந்த நெய்ப்பல்ஸ் வாங்கி வீட்டில் ஸ்டோர் பண்ண வைக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லைங்க அவ்வளோலாம் கிடைக்காது என்ன பண்ணுவோம் ஆசையாக இருந்துச்சுன்னா அந்த பேனாக இருக்குல்ல ரெட் கலர் பென் அந்த மை வரும்ல அதை வந்து இப்படி கையில் ஊற்றிட்டு உங்களுக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம் நிஜமான பண்ணியிருக்கேன் கை இது பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அதை எடுத்து அப்படியே பாலிஸ் மாதிரி வைக்கிறது ஃபுல்லாக கை ஃபுல்லாக வச்சுட்டு அப்படியே வச்சுருக்கிறது அப்புறமா வந்து நல்லா அப்புறம் வாஷ் பண்ணணும் தேய்ச்சி தேய்ச்சிக்கணும் வைக்கும்போது நல்லா இருக்கும் அப்படி தேய்ச்சி தேச்சுக்கணும் தான் போகுமே அப்படி பண்ணியிருக்கேன் அப்புறம் அப்புறம் வந்து நெய்ப்பாளிஸ்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டோம்ல அப்போ வந்து வாங்கி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோ சீக்கிரம் போகாது ஒரு டைம் வச்சுட்டு அந்த கலர் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இன்னொரு கலர் அப்புறமா இது சரியா எல்லாம் போனதுக்கப்புறம் தான் இன்னொரு கலர் வைக்குவோம் அதுக்கப்புறமா வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வந்து இப்போ நெய்ப்பல் சகிக்கிறதுக்கு அந்த லிக்விட் வந்துச்சு அதை வச்சு தேய்ச்சிட்டா போயிடும் சரிங்களா ஆனால் இப்போ பாருங்க இப்போ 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 ரெண்டு வயசு வந்து இருபத்தி ஒம்பது வயசு ஆகுது இப்போ என்ன மாதிரி டெக்னாலஜி வந்து வளர்ந்துருக்கு தெரியுமா இருங்க நெய்ப்பழம் வச்சிருக்கேனா தெரியுதுங்களா இருங்க அப்படியே நெய்ப்பழ சம வேணா வச்சுக்கலாம் வேற நாங்கள் பாருங்க அப்படியே எடுத்துக்கலாம் ரெடிமெண்ட்டு எப்படின்னா நெய்ப்பழசு மாதிரி தான் இருக்குது அதுவும் ஆனால் அது வந்து வச்சுட்டு நம்ம எங்கன்னா போகிறதுனா வெளியே போயிட்டு வந்து அப்படியே இந்த மாதிரி எடுத்தால் அப்படியே வந்துடும் அது வந்து எதிலி கூட வச்ச அழுக்க தேவையில்லை எதுவுமே பண்ண தேவையில்லைங்க என்ன மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க இங்கே கேருங்க அப்படியே காமிக்கிறேன் அவ்வளோதான் வேணும்னா வச்சுக்கலாம் வரேன்னா அப்படியே அப்படி எடுத்தா வந்துடும் ஆனால் நிறைய மாறிடுச்சுங்க நிஜமாக எனக்கெல்லாம் இதெல்லாம் ஆச்சரியமாக தாங்க இருக்குது நான்லாம் நைன்டி ஸ்கிட்ஸுங்க எங்கெல்லாம் எதாவது ஆச்சரியமாக தாங்க இருக்கு பாருங்களா சரி ஆயிடுச்சு என்ன பண்ணலாம் பாருங்கள்